நினைவில் அனல் தருதா தலையணை பூக்களில் எல்லாம்.
இந்த வாஷிங் மிஷினில் பாருங்கள், செக்கப் ஜீரு போயிடுச்சு. அதை இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள். இந்த சேக்கப் ஜீருங்க சுத்தமாக போயிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லூஸாக போகக்கூடாது. லூஸாக போனால் கடை கடைன்னு ஆடி நவுந்துடும். ரொம்ப லூஸாக இருக்குது. இந்த மாதிரி லூஸாக இருக்கக்கூடாதுங்க. புதுசாக தான் வாங்கி போடணும். பாருங்கள், நல்லா பாருங்கள். அதை தானாக கழண்டு வருது பாருங்கள். பாருங்கள், காட்டுறேன். கீழே அப்படியே இறங்கி வருது பாருங்கள். நல்லா பாருங்கள். இது என்ன இப்போ பாருங்கள், ஆட்டை ஆட்டி விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி தானாக கழட்டக்கூடாதுங்க. இந்த மாதிரி கழட்டினா கடை கடை நாடி நவுந்துடும். இந்த வாஷிங் மிஷினு ஆட் இப்போ கீழே விழப்போகுது பாருங்கள். இந்த மாதிரி லூஸாக இருக்கக்கூடாதுங்க. புதுசாக மாற்றணும்.